அவ்வளோதான், நெருக்கி முடிச்சிட்டோம்.
வயிற்ற கலக்கிச்சாப்பா.
இன்னும் ஒரு ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா நம்ம இருக்குது பேலன்ஸ், அவ்வளோதான்.
ம், வயிற்ற கலக்கி பன்னெண்டு மணி
ஏன்னா பணி நேரம், உங்கள் காலையில் உங்கள் பணியை தொடரணும், நாங்களும் எங்கள் பணியை தொடர்றோம். நீங்கள் நாலு பேர் உங்கள்கிட்ட போகிறீங்களா அறையவா?
இந்த போயிடும் ஐயா.
உங்களுக்காக தான் நான் கட்டுமுட்டாக முடிச்சிட்டேன். அப்புறம் எதிர்த்து நிற்கிறீங்களே என்ன?
அத்தி
போங்கப்பா, போய் பொழைச்சிக்கங்கப்பா. நாங்கள் ஏதோ காலி பயலுக, நீ நல்ல குடும்பத்தாளுக, போய் பொழைச்சிக்கங்கப்பா, போங்கப்பா.
எப்போ வரலப்பு
நான் வல்லப்பூ முல்லைப்பூ போக முண்டா அண்ணன்னு கூட பார்க்க மாட்டேன். நான் சந்திக்காத நாரதரே கிடையாது பஸ் ஸ்டாண்டில்.
பஸ் ஸ்டாண்டுக்கு ஏன் போன?
ஐயா ஐயா நாடகத்துக்குப்பா வரிச்சூர் பழனியப்பா தாத்தா எனக்கு குருவி ரொட்டிலாம் வாங்கி கொடுத்து நீ நாடகத்துக்கு கூட்டு போவார். அவரை சந்தித்தேன். புதுக்கோட்டை முத்தப்பா அண்ணன், மதுரை வெங்கல குரல் அஞ்சரை கட்ட ஆறுமுகம், என் சித்தப்பு ராஜாக்குரு ஆறுமுகம், ஆதி நாராயணே, சான் பெர்னண்டஸ், அரியக்குடி ராமு, முல்லைக்குளம் கதிரேசன். நான் சந்திக்காத ஆளே கிடையாது. ஆனால் இன்னைக்கு சந்திக்கிற சாமி என்னடா சவலை வாஞ்சி வர்றாரு எப்படியே. உள்ளே என் தொட மேலே ஏறி என்னை உழப்பிட்டு வந்த
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க?
தெரியா ஏ தேவையில்லாது உன் டியூட்டி ஏதோ அதை பாரு, எனக்கு தெரியாதா? இருக்கிற பத்து பேர்த்த விரட்டாமல் நான் போக மாட்டேன். ஏன்னா உள்ளேயே சூடத்தை அமர்த்தி எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு நெத்தி கண்ணில் வச்சுட்டு வந்திருக்கேன். வேன் டிரைவர் போயிட்டானா? ஐயோ அவன் யார் ஒத்த உள்ளே நல்லா ஓட்டுவேன். அவர் யார் சாமியார்? கானகத்தில் பார்த்து பாடும் சாமியாரையா?
ஆமா, அவ்வளவுதான்.
வா வா வா
நாராயண நாராயண நாராயண.
ஐயா, இங்கே இந்த வெள்ளைப்பூடு வாங்க மாட்டாங்க, அடுத்த ஊருக்கு போ.
வெள்ள பூண்டா? ஏ நாராயணங்கிறியா? நாராயண நமக்கு நமோ நாராயண நமக்கு ஹரிஓம் நமோ நாராயணாய நமக்கு.
ஓஹோ ஓஹோ, யாக வளர்க்குறாங்களா?
யார வளர்க்குறானா அந்த அறிவு?
சரி, நாங்கள் சொன்னது
ஏண்டா ஈரா ஈரா வரேன். எவனுக்காச்சும் உலகத்துல இந்த மாதிரி மீச உங்களை அறிவட்டம் உண்ட.
எந்த சாமியாராவது இப்படி நிலையில கட்டின பூவை தொகை போட்டு வருவாங்க?
ஏய், என்னுடைய மாலையா
நிலக்கதை அப்ப நான் கட்ட கூட படுக்கிறோம் இருக்கா?
தெரியா? எல்லாருக்கும் மீசை வந்து மூக்கு கீழே இருக்கும். அதாவது கண்ணீர் வந்தோம்னா என்ன நிறத்தில் வரும்? ரத்த கண்ணீர் கேள்விப்பட்டிருக்கேன். ரத்த கண்ணீர்னாக்கா ரத்தம் கண்ணுலேருந்து வழியும்.
ஓ my God,
சாதாரண கண்ணீர்னா வெள்ளை நிறமாக வரும். இது என்னடா அது கண்ணங்கரைன்னு வருது? இது என்னடா அது?
கண்ணீர் வந்து ஃபில்டர் ஆகி கருப்பொழிச்சிருச்சு.
முகரைய பாரு, முகரையும்.
ஆமா, ஒரு முகம் பெரிய பெரிய நம்மதான் எதிரொலி.
நான் யாரும் தெரியுமா?
யாரும் தெரிஞ்சதுக்கு கூட வரேன்.
என்னது யாரும் தெரிஞ்சா ஏன் என் கூட வரியா?
ஏன் இடுப்பு பிடிச்சிட்டே இருக்கு? குடும்ப சேர்த்துங்க. என்ன பிரச்சனை ப்ரோ?
கை பிரச்சனை.
என்ன யாரு நீ தெரியல.
நான் தான் சாமி.
சாமியா
நான் தான் சாமி.
ஐயா, இந்த தத்திரி பிடிச்ச என்ன வீட்டுக்கு போலையா? ஆமா, சம்பளத்தை இன்னும் இருபத்தஞ்சு ரூபா இருந்துச்சு, அதை முடிச்சுட்டேன். என்னப்பா ஆடு மேய்க்க போனவங்க அவன் சாமி மயத்தை போடுது.
அரே
ஆடு மேய்க்க போனவன் ஆட்டை அடைச்சிட்டு ஆடிடுவேன். பாப்பா ஆடுனது சரி, ஏன் துண்டு அதுக்கு எடுக்க? என் துண்டு எடுத்து அழுக்காக்க என் முண்டாட்டி விளக்கமா அடிக்க நீ வரல. ஏ வாடா, எந்த ஊர்லயாவது சாமி இப்படி டீ ஆத்துற மாதிரி ஆடுமாடா.
வந்தது யாருன்னு கேளியா?
வந்தது யாருப்பா? ஏய் கண்ணை குத்தி போறாரு. இதே போன மேடையில் வெதர்ல சொல்லிட்டு போய் இந்த பத்து ரூபாய்க்கு நடி குருமி தரிச்சு போ. வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
வந்தது மருதமணி.
நன்றி வணக்கம், போயிட்டு வா.
தெரியாம மாதிரி பேசாதடா. உன் கூட தானே வந்தேன். அப்புறம் வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா? யாரு வந்தது? அப்ப தப்புன்னு நான் வந்தேன்.
நல்லா கேட்க உடனே சம்பளம் கொடுத்து ஏசி காரில் கூட்டு வந்து விட்டு
வா வா வா.
கடவுள் ஏன் கல்லானான்?
கடவுளே கல்லானார், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
உன்னை மாதிரி. டேய் இங்க வாடா, வாடா இங்க.
ஏய் மரியாதை
ஏண்டா இவன் முகத்தை பார்த்தோம்னா இப்படி இருக்கு, நீ என்னடா அப்படி போட்டுக்கிட்டு வந்திருக்க? என்னடா அது
மரியாதை மனிதனுக்கு ரொம்ப முக்கியம்.
ஏய்
மரியாதையா? அப்படி தாண்டா கூப்பிடுவேன், என்னடா பண்ணுவ?
நீ இருக்கியா சில்ல முக்காரே வா.
என்ன உங்க அப்பா இருக்காரு பா தெம்பா?
தம்பி, இவர் யாரு தெரியுமா?
யாரு
புதுசா கருது வண்டி ஓனர்.
அருது வண்டி ஓனர் பத்து ஏக்கரா இருக்கணும் வரீங்களா?
ஏய் ஏய் மகதி யார் என்று பெயர் ஐயா?
மதனியாலா
மதனியாலடா மா மானங்கட்டவனே.
அறிவு இருக்காங்க. மதனியால போய் வச்சிருக்க முடியீங்க.
ஏய் மதனியால நான் வச்சிருக்கலையா? சரி
ஏய் சரத்குமார் படம்.
அப்படி இல்லைங்க, இது மகதி யாழ். இது என்ன இடம் சொல்லு? இது யாரோட இடம்?
இது எங்களோட இடம்.
ஓ இடம்னு அத்தாச்சி வச்சிருக்கியா?
அத்தாச்சி எங்க அப்பா வச்சிருக்காரு.
அவன்கிட்ட கேட்காதீங்க லூசு. நீ பிறை பிறைத்தினி சாமியா இருப்போ.
ஏய்
அவனை எப்படி காலி பண்ண தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பத்து மணில இருந்து. நீ வேற அவன்கிட்ட ஏன் கேட்குற?
சரி இல்லைங்க, இடத்தோட அத்தா.
ஏன்ட்ட கேளுங்க.
சரி
அத்தாச்சி என்பது
அத்தாச்சி என்பது அண்ணன் பொண்டாட்டி.
ஓ என்னை ரொம்ப சொல்லிக்கிற. அத்தா நீ சிரிக்கிறியா இருமுறியா? நகல் பண்றியா?
அது என்னமோ பண்றாங்க. உன் வேலை நீ பாடுறா.
நீ என்ன
நான் சப்பு நீரி போடுவேன்.
சாரி வாங்க.
அதான் வேற ஆள் வச்சுக்க.
இந்த கம்பை கொடுத்தது யாருப்பா? இந்த கம்பி வளதாடி கம்பு மாதிரி தெரியுது, யாரு கொடுத்தது?
அங்கே கிடந்து அங்கே கிடந்துச்சு உள்ள.
சாமியார் கம்பை எப்படி இவன் அடிச்சேன் பாரு எப்படி அதை
என்ன குளிச்சியாடா அன்னைக்கு? குளிச்சியா குளிக்கலையா?
அதே வார்த்தை உன்னைய கேட்டா எங்களை கூட்டிடுவ.
ஏன் நீங்க குளிப்பாட்டி வரீங்களா?
இல்லை குளி.
சாமி
ஆ சொல்லுங்க.
இவர் தான் இவர்
தெரியும் தெரியும் தெரியும்.
நான் யார் தெரியுமா? யாரு
மேகி அன்னைக்கு கிண்டி சாப்பிடும்போது கவர்ல இருந்துச்சு ஒரு பொம்மை.
ஆ
அது
நீ? தான் ஆஞ்சநேயர் மாதிரி வாய வச்சுக்கிட்டு
வாடா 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 சாமி
ஆரம்பிச்சிருச்சியா நாடகம்?
கேளு வா.
ஏழு
ஆனாவனா எத்தனை எழுத்து சொல்லு?
ஆனா அவனா ரெண்டு எழுத்து.
ஏய் வா,
இருபத்தாறு எழுத்து.
என்னது அதை படிச்சுக்கிட்டு ஆடுறா நீ?
ஆ வாழ முடியாது.
உயிரெழுத்து எத்தனை? உயிரெழுத்து எத்தனை?
எந்த எழுத்துக்கு உயிர் இருக்கு?
உயிர் ஒன்றுதான்டா ஒன்றுதான்டா.
உயிர் எழுத்துக்கு போய் எந்த எழுத்தையா உயிர் இருக்கு? என்னையா உங்க அப்பா உங்க அப்பா உனக்கு சொல்லி கொடுத்தாரா கொடுக்கலையா?
ஏட்டா எந்த ஒரு எழுத்துக்கும் எனக்கு தெரியுமே, எல்லாமே தெரியும்.
என்ன தெரியும்?
முக்காலம் தெரியுமியா? எல்லாமே தெரியும், முக்காலமும் தெரியும்.
உட்கார போட்டு அழுவாரா? என்ன சொல்றது
எல்லாமே தெரியுமா?
ஆ
தெரியுதா?
ஏண்டா நீ ரொம்ப என் பேரு எல்லாரும் என்னை கூப்பிடுறாங்கல்ல, அதான் என் பேரு.
ஐயா? உங்க பேரு என்னங்கய்யா? வாடா போய் திண்டுக்கல் போவோம்.
இங்க
இந்த லூஸ்டா வாடா.
இங்க வாடா.
பேரை கேட்ட மட்டும் பேரை சொல்லியா?
சரி, எல் எங்க அப்பா வச்சாங்கல்ல பேரு, அந்த பேர் தான் என் பேரு.
ஆமா. அப்பா என்ன வச்சாரு?
பேரு
ஏய் நம்மளோட பெருங்கொண்ட லூசா இருக்கும்.
இதோட நாடகத்துக்கு வந்தது மருத்துவ
டேய் டேய் வாடா வாடா.
ஏ என்ன போ போங்க போங்கடா.
டேய் சாமியாருடா.
சாமியார் மயத்தை புடுங்கினாரு. என்னடா அந்த ஆளு உருப்படியா கேள்வி கேட்க மாட்டா, நீயும் ஒரு உருப்படியா கேள்வி சொல்ல மாட்டே.
டேய்
சரி, நான் கேட்கறதுக்கா பதில் சொல்றேன் அவன்.
என்ன என்னடா பண்ற? கல்லெடுத்து அந்த மாதிரி சொல்லு.
வாடா, காலையில உளுத்த வாங்கி தரேன்.
வாயில குண்டக்க முண்டக்க வந்துடும்.
ஏ நாய்டா நாய்டா நாய் அப்படியே போய் வந்துட்டாரு.
ஐயோ சாமியா
வாடா.
வாடா.
குச்சு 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 குச்சு.
என்ன குச்சி குச்சி ஏதாவது அவர் கேள்வி கேட்கிறாரு, பதில் சொல்றியாடா?
காசு. ஆ மெய்யெழுத்து எத்தனை நீ சொல்லுங்க.
மைய போட்டா மையெழுத்து,
ஏய் மெய்யெழுத்து எத்தனை?
மெய்யெழுத்து, மெய்யெழுத்துண்டா
மெய்யெழுத்துனா என்னவா?
இப்படித்தான் நான் மாட்டியிருக்கேன்.
ஒவ்வொரு எழுத்து இருக்கும்ல.
சரி என்ன சொன்னேன், என்ன கேட்குற, என்ன சொல்றேன்னு நீ கூட.
எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
ஐயா இந்த மிஷினை ஒரு பத்து ரூபாய்க்கு வாடகை கூடிய ஒரு அடி அடிச்சு உன்னை கொண்டு விடுறேன்.
இப்ப நான் உள்ள போவா? சரி இருக்கட்டும்.
சொல்றா அடிச்சு போண்டா. உனக்கு என்ன ஐயா?
இங்க
நீ சாமியாரா இல்லை பள்ளிக்கூடத்து ஹெட் மாஸ்டரா?
என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க நீங்க.
இருங்க.
சரி இல்லையா, அதை விட்டுறியா?
என்ன கேள்வின்றாலும் கேட்குறேன்.
ஆ
ரஜினிக்கு பொண்டாட்டி, அவர் பொண்டாட்டி என்ன வேணும்?
ரஜினிக்கு பொண்டாட்டி பொண்டாட்டி தான் வேணும்.
பொண்டாட்டி தானா?
என்னமோ கேட்க வரேன் நினைச்சு முசுக்கு நான்
அதான் நானும் என்னமோ எதிர்பார்த்தேன்யா. சரி அது இருக்கட்டும். இங்க உன்கிட்ட கேள்வி.
நீ
ஏன் பேரு
மாடு ஏன் சாணி ஓடுது?
தீ
இது பெருங்கொண்ட கேள்வியை சொல்ல முடியாம எட்டு வருஷம் ஒரு தூக்கு முடிச்சாங்க.
வைக்க திங்குதா
ஆமாங்க.
ஏய், இது ராமாயண ராமாயணத்துல
ராமாயணமா?
ஆடு எங்க எங்க சாகணும் போச்சு? ஒத்தனாக்கு போற யாரு?
மகாபாரதம் படிச்சவன்டா. பத்தொன்பது
மகாபாரத நூல் எத்தனை சொல்லு?
இவன் அதை விட பெரிய ஆளா இருப்பான் போல இருக்கு இவன்.
நூலு கலர் கலரா இருக்கு.
ஐயா அவன் ஜாக்கெட் தைக்கிறவங்க சொல்றேன்.
இங்க மகாபாரதத்தை எழுதியது யாரு?
ஐயா நல்லா இருப்ப, அது எவனும் எழுதுறேன், உன் பேரை சொல்லு சாமி.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு.
நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
உனக்கு என்ன ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது?
கிளம்பி அடிச்சு போடுவேன். நாங்கள் கிழிச்சு வெட்டவேன்.
இல்ல
திண்டுக்கல்ல போய் கேட்பாரு.
என்னன்னு?
அங்கேதான் ஒரு எச்சியல் எடுத்தாரு.
இல்லை யாருன்னு கேட்டா இன்னாருமா என்னாரு
என்ன
ஆ அப்படியா?
அப்படின்னு சொல்லிட்டு போவாரு.
சரி.
அதை விட்டுட்டு போய் இப்போ அபிஷேக பிரியா, தேவடியா பிரியா, கண்டாரடியா என்ன வச்சு பேசுற?
பொம்பளையால உட்காந்துருக்கேன்.
ஆமா ஆமா, அவங்களும் தாய்மடத்துல உட்காந்துருக்காங்க.
அதிசய பூலாக்கா.
அதிசயமா அதிசயத்துல பார்க்காதையா, சும்மா வளர்த்துக்கிட்டு என்ன எப்படி இல்லைங்க, அப்படி இல்லை.
அப்படி இல்லைங்க. அபிஷேக பிரியன் சிவன், அலங்கார பிரியன் விஷ்ணு, சோஸ்திர பிரியன் சூரியன், அந்த வகையிலே.
ஏ அதெல்லாம் கேட்கல, உன் பேரை சொல்லியா.
யாரையா சோத்துல உப்பு போட்டாங்களா, குழம்புல உப்பு போடலையா, இதெல்லாம் கேட்டாங்க.
முருங்கக்காய் போட்டாங்க. ஐயோ
சரி, கலக பிரியன் நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம் அப்பா.
இந்த ஏரியா பூரா வாழைத்தாரதே இருக்கு, நாறு வரல இல்லை.
நாரதர் அப்படிங்கிற நா என்றால் நாதம், சாமி கடவுள் யா,
சாமிடா
கடவுளா?
கடவுள் தெய்வம்,
வசனம் மறந்து வச்சா எதுக்கு சிரிக்கிற? சாமி
ஏ நீ என்ன குடும்ப வந்த, நான் வதனம் வந்து வந்து நீ சொல்லுடா.
என்னைய மாட்டி விட்டியா? சாமி தானே
சாமி கடவுள். என்ன என்ன ரியாக்ஷன் வரலையே?
ஐயா. கடை உள்ள வை, வெளியே வை, பிளாட்ஃபாரத்தில்
ஏ கடை உள்ள அப்படின்னு சொல்லல, கடவுள் தன்னை கடந்தும் உள்ளே இருப்பவர் கடவுள் அப்படிங்கிறேன்.
எங்க இருந்த வாரிய?
மேலூர்ல இருந்து வரேன். இப்ப நீ வாயா.
ஏ எவ்வளவு தூரம், அவ்வளவு தூரத்துல இருந்து எப்படி வந்தீங்க? டாட்டா வண்டி இல்லையா, டாட்டா சும்மா இல்லையா?
சன்மார்க்கம், தாசமார்க்கம், சற்புத்திரமார்க்கம், காண மார்க்கம்.
டாஸ்மாக் கடையில இருந்து வர்றாரா?
டாஸ்மார்க் கிடையா? ஆனா அடிவட்டவள
சன்மா இருக்க தர்பூசு.
இதுல ககன மார்க்கமா வரக்கூடிய தன்மை
அந்த அவரு அந்த அவர் நல்லா இருக்காரா?
யாரு?
அந்த சுப்பிரமணியம் கந்தசாமி.
யார கேட்கிற?
ஆமாங்க, அந்த மாடு ஊத்தி இது ஒன்று நம்மள அலங்காரம்.
அது இல்லையா, நான் காற்றோடு காற்றாக கலந்து வருவேன். நான் வருவது போது யாருக்குமே தெரியாது.
அப்ப தெரியாம
பறந்து வந்தேன்,
பறந்து
ஆ
பறந்து வந்தே வீட்டில் எதையும் மறந்து
பறந்து வந்தேன்.
பறந்துண்டா எப்படி
அட ஏதாவது பேசுங்கடா.
அதைத்தான் பேசுறேன். பறந்து எதை வந்து கேட்கிறாள் உணர்த்தவன்.
காற்றோடு காற்றாக கலந்து வந்தையா?
ஐயா நீ காத்துற கலை, யூரியால கலை, சல்பட்டில் கலை. உங்களுக்கு என்ன பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்கா?
இல்லப்பா,
எப்படி இருக்கும்? நீயே நரம்பு தளர்ச்சி தொக்கெடுத்தாள் மாதிரி இருக்க.
மேலூர்ண்டா அண்ணே, மேலூர்ண்டா அந்த கொட்டாம்பட்டி பக்கத்துல,
அதைத்தான் நான் கேட்டேன், அதுதான் அதைத்தான் எதிர்பார்த்தேன்.
அந்த மதுரை பக்கத்துல கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி அடுத்து மேலூர், அந்த மேலூர்.
ஏய், அந்த மேலூர் இல்லையா, மதுரை மேலூர் அதை சொல்லல. மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு. நான் இருப்பது மேலும், அதை சுருக்கி மேலூர் அப்படின்னு. நீங்க இருப்பது என்ன லோகம்?
நாங்க பூலோகம்.
பூலோகத்தை சுருக்கி எப்படி சொல்லுவீங்க?
சொல்லக்கூடாது, ஊர் அசிங்கம்.
நான் சொல்லுவேன்,
சொல்லு.
சொல்லாதடா.
அஜித்து. அடுத்தான் சொல்லுவேன்.
மேல வந்து சுருக்கி மேலூர்.
அவர் மேலோகத்தை இருக்கும் போது நான் பூலோகத்தை இருக்கும்.
ஏங்க இரு வரேன்.
ஆத்து கண்மணி உறவு.
சித்தப்பா, அவங்க வந்து என்கிட்ட கேள்வி கேட்கிறாள்ல,
என்னப்பா என்னையா என்னையா என்ன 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 சாமி?
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பேசிக்கிருக்காங்க, அவங்களுக்கு ஈடு கொடுத்து நான் பேசுறேன்னா இல்லையா?
ஆ என்ன இப்ப என்ன உங்களுக்கு சந்தேகம்?
நான் ஒரு கேள்வி கேட்டோம்னா பதில் சொல்லணுமா இல்லையா?
கேளுங்க, நல்லா கேளுங்களேன்.
இந்த ஆளு சொல்ல விட மாட்டாப்ல. அந்த ஆளு இங்க வாயா, ஏ எந்திரிச்சு வாயா.
என்னம்மா
இங்க
உங்களை இழுத்து முளை வச்சு போடுவேன்.
என்னது எலுமிச்சை வச்சுப்பியா? இங்க வெட்டுதியா வெட்டுதியா? இங்க வாயா.
என்ன என்ன சந்தேகம்?
திரும்ப உருட்டுறாயா?
நான் இருப்பது மேலோகம், மேலோகத்தை சுருக்கி நான் மேலூர் அப்படின்னு.
சரி சரி,
இவங்க இருப்பது எங்க? பூலோகம்.
ஓ,
அப்ப பூலோகத்தை சுருக்கி எப்படி சொல்லணும்?
நாங்களாம் பூலூர்னு தான் சொல்லுவோம்.
இவனை யாரா எழுப்பிவிட்டது? அண்ணே வாணே, நாடகம் முடிஞ்சுனே.
இந்த மாதிரி சாமி எவ்வளோ கருத்தா பேசுறாரு, நல்லதா பேசுறாரு.
நல்லதா பேசுறேன்.
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
இல்ல நாங்களாம்
அவரு ஆயிரம் சொல்லுவாரு, அதுக்காக நீங்க பூலத்தை துருக்கி பூலகம்
ஆ
சாமி, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ
இன்னுமே அப்படி பேசுனீங்க.
இந்த இடம் எதை நீங்களும் வள்ளி கொஞ்ச நேரம் பேசிக்கணும்னு நாலு பேர் உட்காந்துருக்காங்க.
ஆ ஆமாம், அதனால தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் பேசி முடிச்சுட்டு இந்த நாலு பேரை தக்க வைங்க.
சரி
நான் போய் ஒரு வயக்காடு தண்ணி வாங்கிட்டு வாங்க.
சரி, நான் நாரதர், எங்கள் அப்பா பிரம்மா.
ஏன் கம்பு கூட்டில் சித்தரம்பு கடிச்ச மாதிரி கதறி கதறி அடிக்கிற ரூதியை போட்டு விடுவோம் சாமி.
சப்பா
அந்த ஆள் அந்த ஆள் என்ன பண்ணுறான்?
வயத்த கோளாறா இருக்கும் போல.
சரி, நான் நாரதர், அப்பா பிரம்மா,
தண்ணி நல்லா
ஆ,
அம்மா கலைவாணி. உங்க பேரு?
தண்ணி அந்த தண்ணி ஒரு மாதிரி வாடகை.
என் பேர் ஆம்பளை, அவர் பேர்.
நீ ஆம்பளை பொம்பளை நான் கேட்டேன்.
என் பேர் வீரத்தேவன், என் கிள்ளி வளம்.
மினரல் வாட்டர் தானே?
அப்படி என்னது அவர் பேரா?
கிள்ளி வளம். ஆமாம்,
சரி இருக்கட்டும். உங்க அம்மா பேரு?
நங்கு.
தங்கை மோகினி
ஆ,
அவருக்கு தெரியுது, உனக்கு தெரிய மாட்டேங்குது.
அன்னை மூத்தவழி நம்பு.
உங்க அப்பா பேரு?
நம்பிராஜன்.
நம்பிராஜன்.
நம்பு
மாப்பிள்ளை எதுவும் மிட்டாய் கிட்டாய் ஏதாச்சும்
கம்பா.
என்ன பேச்சு பேசுற? நம்பு
அதை செல்லம்மா அப்படித்தான் கூப்பிடுவேன்.
மிட்டாய் தான் இருக்கானே
நம்பிராஜன்.
சரி, இங்க என்ன கூந்தலுக்கு வந்திய?
என்ன மயிருக்கு வந்து கேட்கிறாரு? இப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஏன்?
சாமி நல்லா ஒரு கருத்துக்கள்லாம் சொல்றவரு என்ன கூந்தலுக்குன்னா என்ன மயிருக்குன்னு வந்தீங்க கேட்பீங்களா?
ஏய், தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பெயரை மயிர் தான்.
நம்ம மயிரை போய் அப்புறம் என்ன கூந்தலுக்குன்றீங்க?
ஏன் மயிருக்கு எதுவும் சிறப்பு இருக்கா?
மயிறு சிறப்பா?
ஆ, இல்லை அதுக்கு பேர் இருக்கா?
ஏய், மயிருக்கு என்னடா சிறப்பு?
போதும்ல?
மயிறு
ஏ எவ்வளவு சிறப்பு இருக்கு, அதை போய் என்ன சிறப்பு இருக்குன்றீங்க?
என்ன சிறப்பு?
வேணாம் சாமிக்கே நான் வந்து அந்த சிறப்புகள்லாம் சொன்னா அது உங்களோட தராதரம் குறையும்.
சரி,
வேணாம், சொல்ல வேணாம்.
சொல்லுடா. மயிறு மணி அப்ப அதுக்கு வந்து பாருங்க, மயிருக்குள்ள செருப்பு சொல்லு.
மயிருக்கு சிறப்பு இருக்குல்ல, உசுறு கொடுத்த சாமிக்கே இந்த மதுரை கொடுக்க சொல்லிருக்காங்க.
என்ன சிறப்பு? எதுக்கு மயிரை கொடுக்குறா சொல்லு?
உசுறு கொடுத்த சாமி கையை வெட்டி கொடுக்கலாம், மொட்டு கையா போயிடும், முளைக்காது.
ஆ, அப்புறம் எதுக்கு இதை கொடுக்குற?
காலை வெட்டி கொடுக்கலாம், முளைக்காது.
ஆ ஆ,
சரி
ஆனா அந்த மதுரை வெட்டி வெட்டி கொடுத்தா திருப்பி திருப்பி முளைக்குமா? அதே உசுரை கொடுத்த சாமி மதுருக்கு கொடுக்குறாங்க.
அது முளைக்குதியா? எதுக்காக மயிரை கொடுக்குறாங்க?
அதுல இந்த மதுருக்கு நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவு பெயர்கள் நீங்க சொன்னீங்களா கூந்தல், அதுல இந்த மதுருக்கு இடுக்க இருக்கிற இடங்களுக்கு தக்கன பேரு.
ஆ, ஆமா, கூந்தல். ஆமா, மண்ட மயிறு.
மண்டையில இருந்தா
ஐயா, நாடகத்தை முடிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நான் வாங்குற காசை மறுபடியும் பிடிக்கணும்.
ஏ, என்ன அவரை பேசவே விட மாட்டேங்கிறா?
ஐயா ஐயா, ஏதோ ஒரு மசில் வந்துட்டு போகுது.
ஆனா இவன் என்ன என்னமே பேச விட மாட்டேன்.
ஆமா, ஜாதகம் பாப்பையா பட்டிமன்றத்தில் விடாம பேசிட்டு
அதே நீ போடா.
விடுறா
சாமி எவ்வளவு கருத்துலாம் கேட்கறாரு. நான் சொல்றேன், இவனும் பேச மாட்டாங்க.
இவனும் பேச மாட்டேங்கிறான், உன்னையும் பேச விட மாட்டேங்கிறான்.
போடாம பிடிச்சவனா இருக்கு. போட பட்டுன்னு அடிச்சுடுவியா.
மண்டை முடி.
மண்டை மதுரைதான்.
சரி, மண்ட மசுரு மண்ட மசுரு.
மண்டையில இருந்தா
ஏய், நீ ஒரு விளங்காத ஆளா இருப்ப போல.
ஏ என்னையா நீங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன்.
இருடா, ஏன்டா ஏன்டா அவ்வளவு போறாம போடுறா? அண்ணா இன்னொரு மைக் கொடுங்க, நான் அங்கிட்டு வந்து சொல்லிக்கிறேன். மண்டை மதுரை
மண்ட மசுரு
மண்டையில இருந்தா மண்டை இருடா, என்னடா புருவத்துல இருந்தா புருவத்துல தானே சொன்னேன்.
மண்ட மசுரு புருவ மசுரு புருவ மசுரு
வீதியில இருந்தா தாடியில இருந்தா நெஞ்சில இருந்தா
மீச மசுரு தாடி மசுரு நெஞ்சு மசுரு.
ஐயெல்லாம் வச்சிருக்கியா? தெரியாது.
அவனை கேட்காதீங்க.
என்னங்க நீங்களும் பதில் சொல்ல மாட்டீங்க, அவங்களையும் சொல்ல விட மாட்டீங்க.
மண்டையில இருந்தா மண்டை மயிர், அவ்வளவுதான்.
ஆமா, அவ்வளவுதானா? சரி சரி, யார் யாரெல்லாம் காவல் பார்க்குறியா?
புருவத்துல இருந்து புருவ மயிர்.
நாங்க பதினாறு பேர் வந்து
பதினாறு பேர்.
ஏன்டா வேன் டிரைவர் கிளீனர் முதல் கூட சொல்றாங்க.
யூடியூப்பை சேர்த்து பதினாறு பேர் வந்திருக்கோம்.
ஏய், இங்க எதுக்காக வந்திருக்கே? யார் யார் வந்திருக்கே? என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்க?
கல்யாணம் போனா இவனும் பேச தானும் படுக்க முடியல, தள்ளியும் படுக்க மாட்டேன்றான்.
உன்னை வளரவே விட மாட்டாப்புல பந்தாளு.
ஆமா போடா போடா, நீ எதுக்கு வர பூங்கா வர்ற?
போடா பூஞ்சாங்காளி.
பதினெட்டு வருஷமா அவர் கூட இருக்க, உன்னை வளரவே விட மாட்டாரு.
ஐயா நாங்க நாங்க காவலுக்கு வந்திருக்கிறோம்.
என்ன காவல்?
என்ன காவலுக்கு?
அப்ப சொல்லு மயிறு.
வாணு வாணு.
போதுண்ணே
தெரியல
போதுண்ணே.
ஐயா, ட்ரெயின் போகாம இருக்கு.
என்ன காவல்?
திணை காவல், கருந்தனை செந்தனை.
என்ன திணை? கருந்தனை செந்தனை.
ஆமா, என் தங்கை வள்ளி.
யார் யாரெல்லாம் காவலுக்கு வந்திருக்கீங்க? உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
ஏழு பேர்.
ஏழு பேரும் ஆனா பெண்ணா?
ஏழு பேர் ஆம்பளை.
ஏழு இல்லையா?
ஏன் ஆதார் அட்டை பதிகிறீங்களா?
என்ன விஷயம் இருக்குல்ல? ஏழு பேரும் ஆண் தானே, அப்புறம் எப்படி தங்கச்சின்னு ஒரு ஆளை சொல்றீங்க?
ஆமா, தத்தெடுத்தான்.
எங்க?
தனி டேங்கில் விழுந்து கிடந்தான்.
ஆனா நீங்க மிகப்பெரிய ஆளு. ஏன்னா எம்கேஆர் அன்பாலயம் அப்படின்னு ஒரு ஆதரவற்றவர்களுக்கெல்லாம் வழி கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை வச்சு நடத்துகிற ஆள். அப்படிங்கிறப்ப ஒரு குழந்தை வந்து கீழே கிடக்குது அப்படின்னாக்கா எடுத்து வளர்த்தக்கூடிய தனிமை உங்களுக்கு உண்டு, அப்படித்தானே?
ம்
அதாவது எங்க இருந்து எடுத்தியா?
வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்தில்
வள்ளி கிழங்கு இந்த இப்படி தானே இருக்கு, புள்ள எப்படி இருக்கு?
சட்டிக்கிழங்கு போட்டு போயிருக்கு.
ஐயா வள்ளி கிழங்கு முடித்தேன், அதை வெட்டும் பொழுது குழி பெருசா போயிடும்.
ஆ அப்படியா?
அந்த கடைக்குள்ள கிடந்து நான் தான் பார்த்தேன்.
யார் பார்த்தது? நீங்க தான் பார்த்தீங்களா? அப்ப நீங்க வாங்க.
ஐயா நீ போ. ஐயா நான் சொல்லிக்கிறேங்க
ஆனா நான் சொல்லி ஏதாவது பேர் வாங்கிடுவோம்னா
ஐயா, என் வாயை அவசாரி வாங்கி எல்லாரும் நான் கேட்காதயா.
இல்லைங்க.
வள்ளிக்கிழங்கு தோண்டிய தள்ளத்துல என் தங்கச்சி இம்முட்டுக்கான குழந்தையா நிர்வாணமா கிடந்துச்சுங்க.
சரி, நிர்வாணமா கிடந்துச்சு.
ஆமா, இவர்தான்.
என்ன பிள்ளை? யார் தூக்குனது? நீங்க தான் தூக்குனீங்களா? என்ன பிள்ளைங்க?
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளைங்க எப்படி கண்டுபிடிச்சி?
என்னடா மயிறு, ஏன்டா அவ்வளவு போறான்?
என்ன போய் என்ன இப்ப என்னையும் பேச விட
ஐயா பொம்பளை பிள்ளைன்னு பார்த்தவங்க தூக்கிட்டு
நான் பார்த்தேன் பொம்பளை பிள்ளை, நான் தான் பார்த்தேன்.
பொம்பளை பிள்ளைன்னு எப்படி கண்டுபிடிச்சேன்னு தான் கேட்கிறேன்.
நான்
ஐயா ஐயா அடே அடே அடே, இன்னும் கொஞ்சம் போதுதான் நல்லா போயிட்டா சாமி பேரை கத்துக்கூடாத மருதமணி. பொம்பளை பிள்ளைன்னு இது ஒண்ணு நமக்கு
என்ன காரணம் அப்படின்னாக்க, அழுகின்ற குழந்தை வீரியம் குறைவாக இருந்தால் அது பெண் குழந்தை.
கேளுங்க.
இங்க வா, நீ தானே பார்த்த, நீ தானே தூக்குன, என்ன உள்ள பொம்பளை பிள்ளைன்னு எப்படி கண்டுபிடிச்ச அதை சொல்லு.
பொம்பளை பிள்ளை என்ன நீங்க கேக்குறீங்க, அவன் சொல்ல விட மாட்டேன்றேன். அப்புறம் என்ன மரத்துக்கு என்னை கூப்பிட்டு வந்தான்னு தெரியல.
என்ன என்னையும் கேட்க சொல்றாரு, உன்னையும் சொல்ல விட மாட்டாரு.
ஏதாவது சொல்ல விட ஏன்டா ராதா?
உன் மேல சீன்னு வருது.
ஆமா, பச்சனாவே தேவை உன்னை கண்டா.
சீன்னு வருது.
சரி
கண் கண்ணை சுருட்டிக்கிட்டு ஏற்று பாடுறா கழுக மாட்டேன்.
ஐயா, இல்ல சாமி கேக்குறாரு சொல்லிக்கிறேன். நான் பொம்பளை பிள்ளைன்றதை எப்படி பார்த்தேன்?
எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்டேன்.
அதை பார்த்தேன்.
எதை வாடாங்க,
பொம்பளை பிள்ளைன்னு தடவி பார்த்தவங்க.
எதை
ஆமா, தொண்டைய
தொண்டையவா? அந்த பிள்ளை உங்களுக்கு என்ன வேணும்?
தங்கச்சி வேணும்.
ஏடா தங்கச்சியை தடை விடணும்னு சொல்லி அறிவிட்டவனை உன்ட்ட பேசல மாட்டானா?
சரி, நீ வேணா போய் தடவிட்டு வா.
ஏ
தங்கச்சின்னு நீங்க வேற, நீங்க சாமின்றவர் தான் வேற தவறான எண்ணத்துல நினைக்காதீங்க.
அவர் தொண்டையை தடவி பார்த்தாரா?
அவர் தொண்டையை தடவினாரு, நானும் தான்.
போடா சாமி, ஒரு பொம்பளை பிள்ளை உள்ள இருக்குங்க.
சரி, உங்க தங்கச்சி பக்கலாமா இல்ல?
ஆமா, அதுக்கு முன்னாடி யார் ஒன்று இருக்கு.
தங்கச்சியை பக்கலாமா இல்ல? கூட்டி கொண்டு விடுங்க.
பரவாயில்லையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜோதியர் சொன்னாரு, என் நிலைமையே மாறிடும்ட்டாரு.
என்னன்னு என்னன்னு
கூட்டி விட சொன்னேன் இல்லையா?
கூட்டி கொண்டு விடியா? நான் நல்லா செய்வேயா?
என்ன அந்த வீதி எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பி விடுறேன்ப்பா.
நல்லா செய்வேன். என்ன செய்வேன்? அந்த பிள்ளைய கூனி ஆ சரி அழைத்து வரேன், ஆசீர்வாதம் செய்வேன்னு.
சாமியை கூப்பிடுறேன், அந்த பிள்ளைய கூப்பிடுறேன். நான் வேறேன். கண்ணே.
காதல் வைபோகமே
காதல் வைபோகமே.
காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமா ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. லலலா லலலா லலலா. காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமா ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து கூடல் விளையாடல் ஊடல் வானம் தாளாட்டு பாட மலைகள் பொன்னூஞ்சல் போட நீயும் என் கையிலாட சுகம் தேட கூட. பூவில் மேடை அமைத்து பூவில் உன்னை அமைத்தால் கத கத பூம் துடி துடிப்பு இது கல்யாண பரபரப்பு.
ஓஹோ ஆஹா
காதல்
காதல் காதல் காதல் காதல்
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஓர்கோளமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. எண்ணம் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் புது தாகம் தாபம். மேகளை பாடிடும் ராகம் ராகங்கள் பாடிடும் மேகம் தேகத்தில் ஊறியமோ சமப்போடும் யோகம். வாழ்ந்தாள் உந்தன் மடியில் வளர்ந்தாள் உந்தன் அருகில் அனுபவிப்பேன் தொடர்ந்து வைப்பேன் ஏழேழு ஜென்மம் எடுப்பேன்.
ஓஹோ ம் காதல் வைகோகமே
காணும் நன்னாளிலே
வானில் ஊர்கோலமா
ஜோடு கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
லலலா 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 லலலா.
மாமா ஏ பாட்டு முடிஞ்சு.
தொலைச்சு
எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
சாமி வந்துருக்கு,
ஐ அஞ்சு ரூபா காசு கீழே கிடக்கு.
எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
சாமி வந்து நாரத மகரிஷி வந்திருக்கு.
என்ன சாமி? முனிசாமியா? உங்களுக்கு கொடுத்தாரா?
கொடுத்தா
இவருக்கு கொடுத்தாரா?
பாடியை உடச்சு விட்ட. சாமியை கூப்பிடுவா. சாமி
சாமி.
நாராயண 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 வாழ்க பெண்களை வளர்க.
இனிப்பு நிறைய இருக்கும் மாப்பிள்ள.
நன்றி.
என்ன மண்டையை போய் தள்ளுறாரு.
மாப்பிள்ள இனிப்பு கூட.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாமாமா
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம். என்ன சாமி எதையும் வச்சு குத்துறாரு?
அந்த மிஷினை கழட்டி வச்சுட்டு அப்புறம் மாட்டிக்கலாம். கழட்டுங்க.
அச்சம் மட்டம் ஞானம் மறந்தாச்சா காத்தோட்டு காத்தாக பறந்தா.
கலந்தாச்சா
அச்சம் மட்டம் ஞானம் மறந்தாச்சா காத்தோட்டு காத்தாக பறந்தாச்சா. வேண்டாமா சுவாமி வேண்டாமா என்ன போல
என்ன போல பெண்ணொருத்தி வேணாமா?
பரவாயில்ல,
கண்ணை தொறக்கணும் சாமி, கைய
கைய பிடிக்கணும் சாமி.
கண்ணை தொறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும்.
சாமி எச்சி புத்தியாத்தியா இருப்பார் அவரு.
ஐயா அவர் விலை விலை போறாரு, அவரை போய் நங்கு நங்குன்னு குத்துறா, என்னைய குத்து குத்துன்றேன் குத்த மாட்டேங்கிறா.
சாமி இல்ல, சாமி எல்லாம் குத்து.
ஆத்தி
நீங்க சொன்னீங்களே உங்காளு,
கண்ணை திறக்கணும் சாமி.
நீ வேற எதையும் திறந்துடாத, எங்கிட்டு வா.
பார்த்தீங்களா எப்படி தண்ணி போக மாதிரி போறேன் பாருங்க.
வேற எதையும் திறந்துடாம
இங்கிட்டு வாங்க.
வாயா, வாழ்த்தியா. வாழ்க பெண்மக்களா வளர்க.
என் காலை வச்சு
பதறாம பையா,
ஐயோ, அடி அடி இப்படி புளிச்சு புளிச்சு
அது சும்மாவே எதுக்கு அப்படி கத்துற நீ?
ஏன் கத் ஒரு பகிரங்கமா சொல்றேன்.
என்ன பயிரங்கம்மா நல்லா நான் தன்னால சும்மாவே அரண்டவே என்ன போடுச்சு.
ஆண்டவா ஆண்டவா என்னை போட்டு.
வாழ்க பெண்மக்களா வளர்க.
நீ என்ன பக்கத்துல இருந்த இந்த தாக்குல அந்த பிள்ளை கட்டி பிடிச்சிக்கிட்டு அதையும் கட்டி.
உன்னை கொண்டேருவேன். அதனாலதான் நான் இங்கிட்டு போயிட்டேன் சூதானமா.
ஐயா சொல்லுங்க.
வாங்க இங்கிட்டு வாங்க, நீங்க எங்கிட்டு வாங்க, நான் சொல்றேன், இங்கிட்டு வாயா.
மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க.
ஏய் சுத்தி அங்கே போகாத.
சாமி சாமி எனக்காண்டி பத்து வாட்டி சொல்லுங்க சாமி.
பத்து ரூபாய்க்கா?
நீ என்னதான் செய்ய போற?
இங்கிட்டு வாயா.
இல்ல என்னதான் செய்ய போற?
ஐயா இந்த ஒரு தடவை சொல்லுங்க, இந்த ஒரு தடவை சொல்லுங்க, சொல்லுங்க போயிருவேன்.
அதுதான் இங்கிட்டு வாங்க. வாழ்க பெண்மக்களே வளர்க.
அவர் ஜாக்கெட் போடாம இருந்தா
ஏன் அப்படியே மாத்தி விட்ட?
சாமி தங்கச்சி
சரி தங்கச்சி பார்க்கலாமா? அழைச்சு வாங்க.
தங்கச்சி
அங்கதான் படுவாங்க.
மொத்த ஆடியன்ஸை இழுத்து ஒரு கடையில் விட்டு முதுக்கி விடுறாங்க.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா.
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, கண்ணுக்குள் நூறு.
தங்கச்சி கண்ணுக்குள் நூறு நிலவா.
இது ஒரு கனவா?
நான் பாடுறது
கையில தேங்காய் கொட்டாங்குச்சி,
இல்லை, அரைமுடி இங்க வச்சிருக்கேன்.
அரைமுடி எங்க இருக்கு?
வயசாத்துக்கு ஒரு அளவே இல்லையா?
சாமி வந்திருக்காரு.
சாமியா? எந்த சாமினா? என்ன சாமி வந்திருக்குன்னா?
கண்ணு சாமியா உண்டு சாமியா கல்யாணம் கட்டி பின்னாங்கோ.
சாமியா
நாரத மகரிஷி.
நாரதரா? அழைங்கள் பார்ப்போம். எது நாரதரெல்லாம் குடு குடுப்பக்காரரா? வணங்குகிறேன் சுவாமி.
வாழ்க பெண்மகளை வருக.
வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்கும் வரவேற்பு எப்படி என்றால், வரவேற்பு கொடுத்துருமானே கொல்ல போற பருவண்டிய தலைவா தவ புதல்மா வருகவி உந்தல் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவி.
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தல் காலடி தாழ் பணிந்து வருகவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெல்லமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் கேசரின் புறம் காணவே நீடில அதிகார வெல்வா ஈரேழே ஈரேழ் உலகிலும் தலைவா தவ போதும் வருகவே உந்தல் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகழ் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகழ் நீயே, கந்தனின் தமிழ்.